தங்கமணி ஐயா அவர்கள் நம்முடைய அனைவருக்கும் ஒரு எல்லாருமே தூங்கிட்டு இருந்தோம்ல, சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்திருக்கார் நம்மளை அந்த அளவில். ஸோ அதை சொன்னல, மைக்கு போனால் வராதுன்னு சொன்னோம்ல, அதை நிரூபிச்சிட்டாங்க. சரி, அடுத்தது ஒரு மைக்கு போனால் திருப்பி வராது, அதுவும் அடுத்த ஒரு நபர் நமது புதியதாக பொறுப்பேற்றிருக்கும் நமது மாநில செயலாளர் திரு ஏ டி ரவி அவர்கள் நம்மிடம் உரையாற்ற வருகை தருகிறார்.
சிறப்பு வாய்ந்த வடசென்னை மகளிரை இணையும் விழாவும் வடசென்னை ஆலோசனை கூட்டமும் சேர்ந்து நடந்து கொண்டிருக்கும், தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய மாநில தலைவர், மக்களுக்கு நாம் என்ன செய்தோம், வாழும் காலத்தில் நாம் மக்களுக்கு என்ன செய்தோம் என்று தன் வாழ்நாளை அர்ப்பணித்து மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கும் டாக்டர் வண்ண ஏ ரவி அவர்களே, மாநில பொருளாளர் அருமை நண்பர் செந்தில் முருகன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய அருமை அண்ணன் மாநில செயலாளர் வழக்கறிஞர் தங்கமணி அவர்களே, பூங்கா மோகன் அவர்களே, அருமை நண்பர் சாகுல் அமீது அவர்களே, என்னோடு பணியாற்றி ஐசிஎஃபில் விடைபெற்று சென்று இப்பொழுது சிவகங்கை மாவட்டத்திலே மாவட்ட தலைவராக இருக்கின்ற சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் அருமை அண்ணன் சிவக பெருமாள் அவர்களே, ஸ்டண்டு செல்வா அவர்களே, செல்வநாதன் அவர்களே, லூர்து சாமி அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற மகளிர் அணி நிர்வாகிகளே, அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில வந்து கண்டிப்பாக வீட்டில் வேலை இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை. அந்த ஞாயிற்றுக்கிழமை தன் கணவரோடும் வெளியே செல்வார்கள், இல்லை மகனோடும் மகளோடும் வெளியே செல்லும் இந்த நேரத்திலும் நான் மக்களுக்கு பணியாற்றுவேன், மக்களுக்காகத்தான் இன்று சேவை என்று வந்திருக்கின்ற அனைத்து மகளிருக்கும் வருக வருக என அகில இந்திய தமிழ் சட்டமன்ற சார்பாக வரவேற்கின்றேன். முதலில் இந்த பொறுப்பேற்றிருக்கின்ற இன்றைக்கு வடசென்னை மாவட்ட மகளிர் தலைவியாக பொறுப்பேற்றிருக்கின்ற சகோதரிக்கும், அதே போல் திருவிகா நகர் தொகுதி பகுதி தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் மகளிர் அணி சகோதரிக்கும் மற்றும் கொளத்தூர் பகுதியுடைய மகளிர் அணி தலைவி மற்றும் திரளாக வந்திருக்கின்ற மகளிர் அணி தலைவருக்கும் மற்றும் வந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வருக வருக வர அகில இந்திய தகவல் மற்றும் சட்டமன்ற சார்பாக வரவேற்கின்றேன். முதல்ல ஆர்டிஐனா என்ன? இன்னைக்கு வந்திருக்கீங்க நீங்க. இதுல பாத்தீங்கன்னா நான் முதல்ல நினைச்சது என்னன்னா, இதுல பாதி பேருக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சேன். ஆனா பாத்தீங்கன்னா இங்க எல்லாமே சமூக சேவை பண்றவங்களா இருக்காங்க. ஏன்னா என்னன்னே தெரியல, இந்த அமைப்புக்கு வரணுன்றவங்க எல்லாமே பார்த்தா சமூக சேவை செய்தவங்க தான் வரணுன்ற ஒரு உணர்வோடு வராங்க. உங்களுடைய மாநில மகளிர் அணி தலைவி சகாயரூபி வந்து எனக்கு கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளா தெரியும். சபா ரவி, அவருடைய கணவர் லூர்துசாமி, அவங்க வந்து எனக்கு தெரியும். ஆனா வீட்டோட இருப்பாங்க, மக்களுக்கு சேவை செய்வாங்க. காலனியில இருந்தாங்க ஐசிஎஃப் குவார்டர்ஸ்ல, இப்போ அங்கதான் இருக்காங்க. ஆனா இந்த அமைப்புல சேர்ந்து 5 ஆண்டுகளா வந்து இரவும் பகலுமா எப்ப பார்த்தாலும் இந்த அமைப்புக்கு சேவை செஞ்சுட்டே இருக்காங்க. ரொம்ப.